بسم الله الرحمن الرحيم.
الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وإذا بشر أحدهم بالأنثى ظل وجهه مسودا وهو كظيم يتوارى من القوم من سوء ما بشر به أيمسكه على هون أم يدسه في التراب ألا ساء ما يحكمون. وقال النبي صلى الله عليه وسلم: من كان له ثلاث بنات أو ثلاث أخوات أو بنتان أو أختان فأحسن صحبتهن واتقى الله فيهن فله الجنة. وفي رواية فأدبهن وأحسن إليهن وزوجهن فله الجنة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وأصحابه وسلم. சங்கையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய பெரியார்களே, இந்த உரையை இல்லங்களில் இருந்து செவியேற்றுக் கொண்டிருக்கும் தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் சலாத்தை சொல்லி என் வார்த்தைகளை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய உரையிலே இஸ்லாம் ஒரு பெண்ணை எவ்வளவு தூரம் உயர்வாக பேசுகின்றது, பெண் சமுதாயத்திற்கு இஸ்லாம் வழங்கி இருக்கக்கூடிய அங்கீகாரம் என்ன என்ற செய்திகளை இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக நாம் பார்ப்போம். முதலாவதாக அல்லாஹுடைய அருள்மறை இந்த பெண் சமுதாயத்தை பற்றி எவ்வாறு பேசுகின்றது என்பதை பார்க்கும்போது, அல்லாஹ் தன் அருள்மறையிலே ஒரு வரலாற்றை நமக்கு சுட்டி காட்டுகின்றான். சூரத்துல் ஆல இம்ரான் என்ற சூறாவிலே இந்த சூறாவுக்கு பெயரே இம்ரான் அவர்களினுடைய குடும்பத்தார்கள் அப்படின்னு அந்த சூறாவுக்கு பெயர். அந்த சூறாவிலே இம்ரான் என்ற ஒரு நல்ல மனிதரை பற்றியும் அவருடைய குடும்பத்தார்களை பற்றிய வரலாற்றையும் அல்லாஹ் அதிலே சொல்லி காட்டுகின்றான். அப்ப அல்லாஹ் சொல்லும் போது, இது காலத் இம்ரஅத்து இம்ரான ரப்பி இன்னி நதர்த்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா. இம்ரானுடைய மனைவி சொல்லக்கூடிய ஒரு செய்தியை அல்லாஹ் பதிவு செய்கின்றான். இம்ரானுடைய மனைவி என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரப்பி இன்னி நதர்த்து லக மாஃபி பத்னி முஹர்ரரா, நான் என் வயிற்றில் சுமந்திருக்கக்கூடிய கருவை நான் உனக்காக வேண்டி நேர்ச்சை செய்து விட்டேன். அப்போ இம்ரான் அவர்களுடைய மனைவி குழந்தையை கருவுற்றிருக்கின்றார்கள். அன்றைய காலத்தில் ஒரு நடைமுறை என்னவென்று சொன்னால், இது போன்று தனக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை அல்லாஹ்விற்காக என்று நேர்ச்சை செய்கின்றார்கள் என்றால் அதனுடைய கருத்து என்ன? இறைவனின் ஆலயத்திற்கு பணிவிடை செய்வதற்காக அந்த குழந்தையை ஒப்படைத்து விடுவார்கள். அது ஆண் குழந்தையாக இருந்தால்தான் அவ்வாறு அவர்கள் செய்ய முடியும். இப்போ இம்ரான் அவர்களுடைய மனைவி, அவங்க பேரு ஹன்னா என்பதாக அறிஞர்கள் சொல்லுவார்கள். அந்த ஹன்னா அம்மையார் பிறக்கிறதுக்கு முன்பாகவே ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு தெரியாது. இப்போ கருவில் இருக்கும் போதே எப்படி அல்லாஹ்கிட்ட துவா செய்யறாங்க, என் கருவில் இருக்கக்கூடிய குழந்தையை நான் உனக்கு என்று நேர்ச்சை செய்து விட்டேன். அப்ப அவங்களுடைய ஆசை என்ன? எனக்கு நீ ஒரு ஆண் குழந்தையை தர வேண்டும், அந்த ஆண் குழந்தை பிறந்த பிறகு அதை நான் உன்னுடைய பணிக்காக, உன்னுடைய இறையில்ல பைத்துல் முகத்தஸுடைய பணிக்காக வேண்டி நான் அந்த குழந்தையை ஒப்படைத்து விடுவேன் என்று நேர்ச்சை செய்கின்றார்கள் என்று நியத்து வைக்கின்றார்கள். ஃபதகப்பல் மின்னி, எனவே என்னுடைய இந்த துஆவை, என்னுடைய நேர்ச்சையை நீ கபூல் செய்து விடுவாயாக என்று அவர்கள் துஆ செய்கின்றார்கள். அடுத்து அல்லாஹ் அவர்களுடைய இந்த வரலாற்றை சொல்லும் போது அவர்களுக்கு குழந்தை பிறக்கின்றது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது ஆண் குழந்தை வேண்டும், அந்த ஆண் குழந்தையை நான் பைத்துல் முகத்தஸின் பணிவிடைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று அவர்கள் நியத்து செய்தார்கள். ஆனா என்ன பிறந்தது என்று சொன்னால் பெண் குழந்தை பிறக்கின்றது. அல்லாஹ் அதையும் சொல்லுகின்றான், காலத் ரப்பி இன்னி வலாத்துஹா உன்சா, யா அல்லாஹ் நான் ஆண் குழந்தை வேண்டும் என்று கேட்டேன், ஆனால் நீ எனக்கு பெண் குழந்தையை தந்திருக்கின்றாய், நான் பெண்ணை பெற்றெடுத்திருக்கின்றேன் என்று தன்னுடைய கவலையை வெளிப்படுத்துகின்றார்கள். அப்போ அவர்களுடைய அந்த கவலையை வெளிப்படுத்தக்கூடிய நேரத்துல அவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் முகமாக நேர்ச்சை செஞ்சிட்டாங்க, என்னதான் இருந்தாலும் ஒப்படைத்து விட வேண்டும் பள்ளிக்கு, பொம்பளை பிள்ளைய கொடுத்திருக்கிறியே அல்லாஹ் அப்படின்னு சொல்லி கவலையோடு கேட்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் சொல்லுகின்றான், ஆண் குழந்தை வேண்டும் என்று கேட்கின்றாய் நீ, ஆண் குழந்தை பெண்ணை போன்று கிடையாது. அல்லாஹ் ஒப்பிட்டு சொல்லுகின்றான், ஒருத்தரை இன்னொருத்தரை கொண்டு ஒப்பிட்டு சொல்லுகின்றான். நாம சொல்லுவோம் இல்லையா, ஒரு உயர்ந்த ஒரு விஷயத்தை வைத்து இன்னொன்றை ஒப்பிட்டு சொல்வோம். உதாரணத்துக்கு ஒரு நல்ல வீரனாக இருக்கின்றான் என்றால் அவனை சிங்கத்தை ஒப்பிட்டு சிங்கம் மாதிரி இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ ஒப்பிடக்கூடிய விஷயம் எந்த விஷயத்தை கொண்டு ஒப்பிடுகின்றோமோ அது உயர்ந்ததாக இருக்கும். இவரு அவரை மாதிரி இல்ல அப்படின்னு சொல்லுவோம். யாரு? இவருக்கு முன்னால் இன்னொரு இருந்தார், வாப்பா மாதிரி புள்ள இல்ல, அப்போ வாப்பா நல்ல மனிதராக இருந்திருக்கின்றார், அப்போ புள்ள அந்த மாதிரி இன்னும் அந்த அளவுக்கு வாப்பா அளவுக்கு இன்னும் வரல அவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ வாப்பான்றவர் உயர்ந்த இடத்துல இருக்கிறார், அவரை போன்று இவர் இல்லை என்றால் அப்படி அர்த்தம். இப்ப அல்லாஹ் இங்க எப்படி சொல்றான் பாருங்க, பெண்ணை ஒப்பிட்டு ஆணை சொல்லுகின்றான், இந்த ஆண் பெண்ணை போன்று இல்லை. அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான், நம்ம என்ன செய்வோம், நம்ம நமக்கு மத்தியில் பேசும்போது என்னதான் இருந்தாலும் அது பொம்பளை புள்ள, ஆணை போன்று கிடையாது, நம்மள மாதிரி வர முடியாது என்று நாம் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுதா? ஒரு பெண்ணை போன்று ஆண் கிடையாது, நீ பெண்ணை போன்று கிடையாது அப்படின்னு சொல்றான். அப்ப அல்லாஹ்வுடைய ஒப்பீடு எப்படி இருக்கின்றது? பெண்ணை உயர்த்தி அந்த பெண்ணின் மூலமாக அல்லாஹ் பிற்காலத்தில் என்ன ஏற்படுத்தினான் என்றால், எவ்வளவு பெரிய அற்புதத்தை ஏற்படுத்தினான் என்றால், இவங்க ஆண் குழந்தையை கேட்டாங்க, அல்லாஹ் ஆண் குழந்தையை கொடுத்திருந்தால் அந்த ஆண் குழந்தை இவர்கள் பைத்துல் முகத்தஸிற்கு ஒப்படைத்து விடுவார்கள் பணிவிடை செய்வதற்கு, அதோடு முடிஞ்சிருக்கும் அந்த செய்தி. இந்த வரலாற்று செய்தியில் அவர்களுடைய இந்த செய்தி இந்த குர்ஆனில் கியாமத் வரையும் பதிவு செய்யப்பட்டிருக்காது. ஆனால் அல்லாஹ் பெண் குழந்தையை கொடுத்தான். அந்த பெண் குழந்தை பிறந்தது. அவர்கள் யார் என்று சொன்னால் மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அம்மையார் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார். அந்த மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அல்லாஹ் இந்த உலகத்திற்கு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தந்தை இல்லாமல் பிறக்கச் செய்து ஒரு அற்புதத்தை நிகழ்த்தி காட்டுகின்றான். இது ஒரு பெண்ணிடத்தில் இருந்துதான் செய்ய முடியும், ஒரு ஆணிடத்திலிருந்து செய்ய முடியாது. எனவே பெண் ஆணை போன்று கிடையாது. இந்த பெண் இருக்கால அவள் உயர்ந்தவள், நீ அவள மாதிரி கிடையாது என்று அல்லாஹ் அந்த பெண்ணை உயர்த்தி பேசுகின்றான். அந்த பெண்ணின் மூலமாக ஒரு அற்புதத்தை அல்லாஹ் நிகழ்த்தி இந்த சமுதாயத்திற்கு பாடம் படித்து தருகின்றான். இதுதான் இஸ்லாம் பெண் சமுதாயத்தை எவ்வளவு உயரத்தில் வைத்திருக்கின்றது என்பதற்குரிய உதாரணம். குர்ஆன் சொல்லக்கூடிய ஒரு வரலாறு இது. ஒரு பெண் நான்கு விதமான பரிணாமங்களை பெறுகின்றாள்.
பிறந்தவுடன் மகள் குழந்தையாக இருக்கும் போது அந்த பெற்றோருக்கு அவள் மகளாக இருக்கின்றாள். அவளுக்கு ஒரு சகோதரன் பிறந்த பிறகு அவள் சகோதரியாக இருக்கின்றாள். அவள் திருமணம் முடிக்கப்பட்ட பிறகு அவள் ஒரு கணவனுக்கு மனைவியாக இருக்கின்றாள். ஒரு குழந்தையை பெற்றெடுத்த பிறகு அந்த குழந்தைக்கு அவள் தாயாக இருக்கின்றாள். இப்படி நான்கு விதமான பரிணாமங்களை அவள் பெறுகின்றாள். மகள், சகோதரி, மனைவி, தாய். இந்த நான்கு தன்மைகளையும் இஸ்லாமிய பார்வையில பார்க்கும் போது அல்லாஹ் ஆணை விட இந்த நான்கு இடங்களிலேயும் பெண்ணை உயர்த்தி பேசுகின்றான். இதுதாங்க மார்க்கம் சொல்லக்கூடிய செய்தி. சுருக்கமாக இன்ஷா அல்லாஹ் சொல்ல முயற்சி செய்கின்றேன். ஒரு மகளாக இருக்கும் போது அந்த குழந்தையை எவ்வளவு தூரம் அல்லாஹ் உயர்த்தி பேசுகின்றான் என்று நாம் பார்ப்பதற்கு முன்பாக, இஸ்லாமிய வரலாற்றிற்கு முன்பாக ஒரு குழந்தை, பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தை எப்படி பார்க்கப்பட்டால் என்ற செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வஇதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா, அவர்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்ற ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி சொல்லப்பட்டால், பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது உனக்கு என்று ஒரு செய்தி அவர்களுக்கு சொல்லப்பட்டால், லல்ல வஜுஹு முஸ்வத்தன், அவர்களுடைய முகம் கருத்து போய்விடுமாம். வஹுவ கலீம், அது கோபத்தில் அவர்களுடைய முகம் கருத்து போய்விடும். போயும் போயும் பொம்பளை பிள்ளையை பெற்றெடுத்திருக்கின்றேனே என்று அவர்கள் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுக்கு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு ஏற்பட்டதை போல் அவர்களுடைய முகம் கருத்து விடுமாம். எப்படி நினைப்பார்கள்? அந்த ஜாஹிலியாவுடைய காலத்திலே, இஸ்லாத்திற்கு முந்தைய காலத்திலே அந்த மக்கள் ஒரு பெண் குழந்தை பிறந்தால் என்ன எண்ணுவார்கள்? தொடர்ந்து சொல்லுகின்றான், யத்தவாரா மினல் கௌம், அவன் அந்த ஊர் மக்களினுடைய பார்வையில் படாமல் போய் ஒளிந்து கொள்ளுவான். அந்த ஊர் மக்களுடைய பார்வையில படமாட்டானா? பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கான்னு சொல்லி கேவலமாக பேசுவார்கள். ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த சமுதாயமும் ஒரு பெண் குழந்தையினுடைய பிறப்பை இவ்வளவு தூரம் இழிவாக கருதிய ஒரு காலகட்டம் இது. யதவாரா மினல் கௌம், ஓடி ஒளிந்து கொள்ளுகின்றான். எப்படி நினைப்பானா? மின் சூஇ மா புஷ்ஷிர பிஹி, அவனுக்கு சொல்லப்பட்ட அந்த ஒரு கெட்ட செய்தியை காரணமாக வைத்து பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கின்றத கெட்ட செய்தியாக நினைத்து போய் ஒளிந்து கொள்ளுகின்றான். அடுத்து என்ன யோசிப்பானா? யும்சிக்குஹா அலா ஹூனின், இந்த பெண் குழந்தையை கேவலத்தோடு இப்படியே நான் வளர்ப்பதா? எப்படி கேவலத்தோடு இப்படியே இவளை வளர்க்கவா? அம் எதுசுஹு ஃபித்துராப், அல்லது மண்ணிலே புதைத்து விடுவதா என்று அவன் யோசிப்பான்.
எத்தனையோ பெண் குழந்தைகள் அன்றைய இஸ்லாமிய சமுதாயத்திற்கு முன்பாக அந்த ஜாஹிலியாவினுடைய காலத்திலே உயிரோடு புதைக்கப்பட்டார்கள். ஒரு சஹாபி வந்து சொல்லுவாங்க, இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஒரு சஹாபி வந்து உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நினைக்கிறேன், அவங்க வந்து சொல்லுவாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஜாஹிலியாவுடைய காலத்தில் எவ்வளவு மோசமானவனாக இருந்தேன் என்று தெரியுமா? அந்த செய்தியை சொல்லும் போது, அதை கேட்கும் போது அழாமல் இருக்க முடியாது. நான் என்னுடைய ஒரு சின்ன பிள்ளைய, என்னுடைய மகளை நான் அவளை கொண்டு போறேன். எதுக்காக? தோண்டி புதைப்பதற்காக கொண்டு செல்லுகின்றேன். போய் அவளை கீழே இறக்கி வைத்து விட்டு நான் குழியை தோண்டுகின்றேன். எனக்கு உதவி செய்வதற்காக அந்த புள்ளையும் வந்து தோண்டுது. தான் எதற்காக தோண்டுகின்றோம் என்று தெரியாமலேயே அந்த குழந்தையும் சேர்ந்து என்னோடு தோண்டுகின்றது. நான் தோண்டி எடுக்கும் போது என் மீது, என் மேனியில் படக்கூடிய மண் துகள்களை தட்டி விடுகின்றது. தோண்டிய பிறகு அவளை அது உள்ளே இறக்குகின்றேன். உள்ளே இறக்கி அவளை அந்த குழிக்கு உள்ளே இறக்கி நான் மண்ணை போட்டு மூடுகின்றேன். அவளுக்கு தெரியவில்லை நான் அவளை உயிரோடு புதைக்கின்றேன் என்று தெரியவில்லை. அவள் என்னை பார்த்து தந்தை என்னை தூக்கி விடுவார் தூக்கி விடுவார் என்ற எண்ணத்திலேயே அவள் என்னை நோக்கி கைகளை உயர்த்தி கொண்டே இருந்தாள். நான் கொஞ்சம் கூட இரக்கம் காட்டாமல் அந்த குழந்தையை அப்படியே மண்ணை போட்டு மூடிவிட்டு வந்து விட்டேன். என்னை அல்லாஹ் மன்னிப்பானா யா ரசூலல்லாஹ் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்திற்கு வந்த பிறகு கேட்ட செய்தியை நாம் பார்க்கின்றோம். எப்படிப்பட்ட ஒரு மனம் அது, கல் நெஞ்சம் படைத்தவர்களாக இருந்திருக்கின்றார்கள். ஒரு பெண் குழந்தை பிறந்தால் மண்ணில் போட்டு புதைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்தவர்களை இஸ்லாம் வந்த பிறகு, இஸ்லாத்தை ஏற்ற பிறகு இதே இந்த சமுதாயம் எப்படி பெண்களை பார்க்கக்கூடியவர்களாக அந்த சஹாபாக்கள் மாறினார்கள் என்றால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மாற்றினார்கள். ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் இப்படி சொல்லுகின்றார்கள். ஒரு ஹதீஸிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்லுகின்றார்கள், மன் கான லஹு ஸலாசு பனாத்தின், யாருக்கு 3 பெண் குழந்தைகள் இருக்கின்றார்களோ அல்லது 3 சகோதரிகள் இருக்கின்றார்களோ, அவ் சலாசு அஹவாத்தின், சகோதரிகள், உடன் பிறந்த சகோதரிகள், மகளாக இருந்தாலும் சரி சகோதரியாக இருந்தாலும் சரி, யாருக்கு 3 சகோதரிகள், அதாவது வாப்பா தவறிட்டாரு, சகோதரனின் மீது அந்த சகோதரிகளை வளர்க்கக்கூடிய பொறுப்பு வருகின்றது. தன் உடன் பிறந்த சகோதரிகளை வளர்க்கக்கூடிய பக்குவம் பொறுப்பு வருகின்றது. எனவே 3 சகோதரிகள் ஒரு சகோதரனுக்கு இருக்கின்றார்கள், அல்லது ஒரு தந்தைக்கு 3 பெண் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவ் அல்லது பின்தானி அவ் உஹ்தானி, அல்லது 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க, 2 சகோதரிகள் இருக்கிறாங்க. இப்போ சுஹபத்தஹுன்ன, அந்த ரெண்டு பிள்ளைகள்ட்ட அல்லது மூன்று பிள்ளைகள்ட்ட அல்லது ரெண்டு சகோதரிகள் அல்லது மூன்று சகோதரிகள்ட்ட அந்த கணவர், அந்த தந்தை அல்லது அந்த சகோதரர் நல்ல முறையில் அவர்களிடத்திலே நடந்து கொண்டால், நல்ல முறையில் நடந்து கொள்வது என்றால் அவர்களுக்கு தேவையான அத்தனை நலவான விஷயங்களையும் கொடுக்கின்றார். அவர்களுக்கு தேவையான கல்வியை கொடுக்கின்றார். அவர்களுக்கு தேவையான உணவு, உடை, உறைவிடம் அத்தனையும் இவர் நிறைவேற்றுகின்றார். அவளுக்கு தேவையான ஒழுக்கத்தை கற்பிக்கின்றார். எப்படி அல்லாஹும் ரசூலும் ஒரு பெண் பிள்ளையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அந்த முறைப்படி அவர்களை அந்த தந்தையோ அல்லது அந்த சகோதரனோ அவர்களிடத்திலே நடந்து கொண்டால், வத்தக்கல்லாஹ, அல்லாஹுடைய அவர்களுடைய விஷயத்தில் இவர்கள் அந்த தந்தையும் சகோதரனும் அல்லாஹ்வை பயந்து நடந்தார்கள் என்றால் ஃபலஹுல் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தருகின்றான். ரெண்டு பொம்பளை பிள்ளை பெத்தவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தர்றான்னு சொல்ற மாதிரி எந்த ஹதீஸ்லயும் ஆம்பளை பிள்ளைய பெத்தவனுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை தர்றான்னு ஹதீஸ்ல எந்த இடத்துலயுமே பார்க்க முடியாது. இது அந்த பிள்ளைகளுக்கு பெண் பிள்ளையை பெற்றால் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பு. இன்னொரு ஹதீஸ்ல இப்படி வரும், அல்லாஹ்வின் தூதரே, ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குது யா ரசூலுல்லாஹ், ஒன்று இருந்தாலும் அவருக்கு சொர்க்கம் நிச்சயம். இன்னொரு ஹதீஸ்ல தெளிவாவே வருகின்றது, ஃபஅத்தபஹுன்ன, அந்த பிள்ளைகளை அல்லது சகோதரிகளை ஒழுக்கத்தோடு வளர்க்கின்றார். வஅஹஸன இலைஹின்ன வஸவ்வஜஹுன்ன, அவர்களை நல்ல முறையில் வளர்த்து திருமணம் செய்து கொடுக்கின்றார். இதுதான் அந்த தந்தை, அந்த சகோதரன் தன் சகோதரிகளுக்கு மகளுக்கு செய்ய வேண்டிய கடமை. இதை செய்து விட்டால் ஃபலஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கம் நிச்சயம். ஹதீஸ்ல வருது, நல்ல முறையில நடந்து கொண்டால் அந்த பிள்ளைகள் நரகத்தில் இருந்து இவரை பாதுகாக்கக்கூடிய திரையாக இருப்பார்கள். நிறைய வருது செய்தியில. இன்னொரு ஹதீஸ்ல வருது, பெண் பிள்ளைகளை எப்படி வளர்க்கணுமா, நீ உன்னுடைய பையனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை போல் இவளுக்கு கொடுக்க வேண்டும். நீ இந்த பிள்ளைகளை விட உன் பையனை எந்த ஒரு விஷயத்திலும் தேர்ந்தெடுக்காமல், அதாவது அவனுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பொம்பளை பிள்ளைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இல்ல, ரெண்டு பேரையும் சமமாக நடத்தினால் அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தை தருகின்றான். அப்ப எந்த அளவுக்கு இஸ்லாம் பெண்களை உயர்த்தி பார்க்கின்றது, ஒரு மகளை எப்படி வளர்த்தால் அவருக்கு சொர்க்கம் கிடைக்கின்றது என்பதை பாருங்கள். முதல் விஷயம் இது. ஒரு பெண் தன்னுடைய மகளாக இருக்கும் போது அந்த தந்தைக்கும் அந்த சகோதரனாக சகோதரியாக இருக்கும்போது சகோதரனுக்கும் சுவனத்தை பெற்றுத் தரக்கூடியவளாக இருக்கின்றாள். அடுத்த கட்டம் மனைவியாக வரும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல இப்படி சொல்லுவாங்க, ஹைருக்கும் ஹைருக்கும் லி அஹ்லி வ அன ஹைருக்கும் லி அஹ்லி. உங்களிடத்திலே யாரு சிறந்தவர், சிறந்த மனிதன் என்றால் உங்கள் மனைவி இடத்திலே யார் சிறந்தவரோ அவர்தான் சிறந்தவர்.
ஊர்லயே நல்ல பேர் எடுக்கலாம், மனைவி இடத்துல நல்ல பேர் எடுக்கணும், அவர்தான் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனைவி இடத்திலே ஒரு கணவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எந்த காரணத்தை கொண்டும் பப்ளிக்ல வச்சு உன் மனைவியை நீ குறைப்படுத்தி விடக்கூடாது, அவளுடைய கண்ணியத்திற்கு நீ பங்கம் விளைவித்து விடக்கூடாது. இன்னொரு ஹதீஸ்ல வருது, உன் மனைவியை இனி எப்படி கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நீ எதை சாப்பிடுகின்றாயோ அதை அவளுக்கு கொடுக்க வேண்டும், நீ எதை அணிகின்றாயோ அதை நீ அவளுக்கு கொடுக்க வேண்டும். உனக்கு ஈக்குவலா உன் மனைவியை நீ கவனிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம நல்ல சாப்பாடு வெளியில போய் சாப்பிட்டோம்னா மனைவிக்கும் அதே போன்ற ஒரு உயர்தரமான உணவை கொடுக்க வேண்டும். நம்ம வெளியில விருந்துக்கு போயிட்டோம், வீட்டுல இருக்கிறத அவ வச்சு சமாளிச்சுக்கிடுவா, நேத்துள்ளது இருக்குது, பழைய மீயானை இருக்குது, ஆணை இருக்குது, இல்ல பழைய சோறு இருக்குதுன்னு சொல்லி விட்டுட்டு போக கூடாது. நீ எதை சாப்பிடுகின்றாயோ அதே போன்று அவளுக்கும் நீ உண்ண கொடுக்க வேண்டும். நீ எதை உடுத்துகின்றாயோ, வெளியில போகும்போது எவ்வளவு கண்ணியமான ஆடையோடு நீ செல்லுகின்றாய், அது போன்ற கண்ணியமான ஆடைகள் மனைவிக்கு வாங்கி தர வேண்டும். ஒரு மனைவியாக இருக்கும் போதும் மார்க்கம் அந்த மனைவிக்கு கொடுக்கக்கூடிய தகுதி இது. சிறந்த கணவர் யார் என்று சொன்னால் மனைவியை அடிக்காதவர் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. மனைவியை கை நீட்டி அடிக்காதவர் தான் சிறந்த கணவர். அப்போ இவ்வளவு தூரம் இன்னும் செய்திகள் நிறைய இருக்கு சொல்றதுக்கு, சுருக்கமாக சொல்லுகின்றேன். அடுத்து அந்த பெண் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கும் போது தாயாக மாறுகின்றாள். சொல்லவே வேண்டாம், தாய்க்கு மார்க்கம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தந்தைக்கு கூட கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஹாபி வருவாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நான் யாரிடத்திலே மிகவும் நெருங்கி கண்ணியப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு நான் யாருக்கு கடமைப்பட்டிருக்கின்றேன், யாருக்கு நான் பணிவிடை செய்ய, யாரிடத்திலே நான் பணிவிடை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் என்று கேட்கும் போது உன்னுடைய தாயிடத்தில் என்று சொல்லுவார்கள். ரெண்டாவது கேட்பாங்க, அடுத்து யாரிடத்தில் யார சொல்லலாம், உன் தாயிடத்தில் என்று சொல்லுவார்கள். அடுத்து யார சொல்லலாம், உன் தாயிடத்தில் என்று சொல்லுவார்கள். நாலாவது கேட்கும் போது உன் தந்தையிடத்தில் என்று சொல்லுவார்கள். தாய்க்கு எவ்வளவு தூரம் மார்க்கம் முக்கியத்துவம் கொடுக்கின்றது என்பதை கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறது. ஆக ஒரு குழந்தையாக இருக்கும் போதும் ஒரு மகளாக இருக்கும் போதும் அந்த மகளை இஸ்லாம் உயர்த்தி பிடிக்கின்றது. சகோதரியாக இருக்கும் போதும் உயர்த்தி பிடிக்கின்றது. அதே மனைவியாக இருக்கும் போதும் அன்னையாக ஆகும் போதும் இந்த மார்க்கம் உயர்த்தி பிடிக்கின்றது. அல் ஜன்னத்தோ தஹத்த அக்தாமி உம்மஹாத்திக்கும், சொர்க்கம் உங்களுடைய அன்னையரின் காலடியில் இருக்கின்றது, உம்மாவுடைய காலடியில இருக்குது அப்படின்னு வந்திருக்கு. தந்தையை பற்றி வரும்போது கூட ரிலர் ரப்பி ஃபி ரிலல் வாலிதி சுஹ்து ரப்பி சுஹ்தில் வாலிதி, வேற வேற ஹதீஸ்கள் வேற மாதிரி வருது. உங்களுடைய தந்தையின் பொருத்தத்தில் ரப்பினுடைய பொருத்தம் இருக்கின்றது, தந்தையினுடைய கோபத்தில் ரப்பினுடைய கோபம் இருக்கின்றது என்று வருகின்றது. ஆனா சொர்க்கம் எங்க இருக்குதுன்னு வரும்போது உன் தாயின் காலடியில் இருக்குது அப்படின்னு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க.
அப்போ எந்த வகையில் பார்த்தாலும் இஸ்லாம் பெண்களை உயர்த்தி தான் பார்க்கின்றதே தவிர எங்கேயும் அவர்களை தாழ்த்தி விடவில்லை, எங்கேயும் அவர்களை குறைத்து பேசவில்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை நாம் கவனத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வளவு உயரத்தில் வைக்கக்கூடிய இந்த பெண் சமுதாயத்தை இஸ்லாம் கண்ணியப்படுத்துகின்றது, பாதுகாக்கின்றது. அந்த பாதுகாப்பை இஸ்லாத்தை போன்று வேற எந்த சமுதாயமும் வழங்கவில்லை. அல்லாஹ் குர்ஆன் முழுக்க நாம் பார்க்கும்போது யாருடைய பெயரையும் எந்த பெண்ணினுடைய பெயரையும் ஓப்பன் அல்லாஹ் சொல்லவே இல்லைங்க. எந்த பெண்ணினுடைய பெயரையும் ஓப்பனா சொல்லவே இல்லை. என்ன சொல்லுவா? இம்ரஅத்து இம்ரான், இந்த வசனத்துல ஓதி காட்டின மாதிரி இம்ரான் அவர்களின் மனைவி என்று சொல்லுவான். இதே மாதிரி யாரை பற்றி சொன்னாலும் அவருடைய கணவரின் பெயரை சொல்லி அவருடைய மனைவி என்றோ அல்லது அவருடைய மகள் என்றோ அவருடைய சகோதரி என்று சொல்லுவான். இதுதான் அல்லாஹுடைய நடைமுறை. ஏன்னா இந்த உம்மத் படிப்பினை பெற வேண்டும், இந்த உம்மத் பாடம் பெற வேண்டும். இந்த இஸ்லாமிய சமுதாயம் பெண்களை பாதுகாப்பாக கண்ணியமாக வழிநடத்த வேண்டும் என்ற ஒரு பாடத்தை அல்லாஹ் நடத்துவதற்காகத்தான் இந்த அளவுக்கு ஒரு பெண்களை அல்லாஹ் கண்ணியத்தோட, என பெயரை சொன்னால் கூட கண்ணியம் குறைந்துவிடும் என்ற அளவுக்கு இஸ்லாம் இந்த அளவுக்கு சொல்லுகின்றது என்று சொன்னால், ஒரே ஒரு இடத்தில் மட்டும் குர்ஆன்ல அல்லாஹ் பெண்ணுடைய பெயரை சொல்லுவான். இந்த இடத்துலன்னு சொன்னா ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்களுடைய பெயரை சொல்லும் போது மட்டும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க பேரை மட்டும் ஈசா இப்னு மரியம், மரியம் அவர்களினுடைய மகன் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று சொல்லுவான். அதையும் என்ன காரணம் அறிஞர்கள் சொல்லுவார்கள் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் கணவனின் தந்தையினுடைய உதவி இல்லாமல் படைத்தான். எனவே நசாராக்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இறைவனின் குழந்தை என்று சொன்னார்கள், ஈசபுனுல்லா என்று சொன்னார்கள். அல்லாஹ் அவர்களுடைய அந்த வார்த்தையை மறுத்து பேசுவதற்காகத்தான் ஈசபுனுல்லா கிடையாது, ஈசபுனு மரியம், மரியம் அவர்களினுடைய மகன்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பதை அந்த மக்களுக்கு உணர்த்துவதற்காக அவர்களுடைய பெயரை மட்டும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான். அப்போ இந்த சமுதாயம் பெண்களை இவ்வளவு தூரம் உயர்த்தி பாதுகாக்கின்றது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகுதுன்னு சொன்னா, நாம் நம்மளுடைய பெண்களை, நம்முடைய பிள்ளைகளை எவ்வளவு தூரம் கண்ணியமாக பாதுகாப்பாக வளர்த்து கொண்டிருக்கின்றோம், யோசிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்மளுடைய பெண்கள் பேஸ்புக்ல இருந்து வாட்ஸ்அப், இன்னைக்கு உள்ள எல்லா விதமான சமூக வலைத்தளங்களிலும் அவர்களுடைய புர்காவோடு அவர்கள் செய்யக்கூடிய அவர்களுடைய ஆட்டங்களிலும் பாட்டுகளிலும் இன்னைக்கு இந்த சமுதாயம் படிப்பினை பெற வேண்டும். நாம் பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த பெண்கள் இன்னைக்கு இந்த நெட் உலகத்துல, இன்டர்நெட் உலகத்தில் அவர்கள் இஸ்லாத்தினுடைய மானத்தை அவர்கள் பறக்க விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னைக்கு நாம பேஸ்புக்ல இருந்து பாட்டு படிக்கக்கூடிய, வாட்ஸ்அப்ல பாட்டு படிக்குது, புர்கா போட்டுட்டு தலையில ஷால் போட்டுக்கிட்டு மஃப்தா போட்டுக்கிட்டு. அப்ப நம்மளுடைய பெண்களை நாம் எவ்வளவு உயரத்தில் பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னைக்கு நாம அவர்களை அந்த பாதுகாப்பிலே குறைபாடு செய்ததனுடைய விளைவுதான் இன்னைக்கு இப்படி எல்லா போட்டோக்களும் வீடியோக்களும் அப்லோடு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பெண்களுக்குண்டான பாதுகாப்பில் இன்று எவ்வளவுதான் நாம் பாதுகாப்பை இருந்தாலும், ஆனா அல்லாஹ் பாதுகாத்தான் இந்த உம்மத்து புர்கா என்ற ஒரு அரணின் மூலமாக இந்த உம்மத்துல அதிகபட்சமான பெண்களுக்குண்டான சீண்டல்களிலிருந்து இந்த புர்கா அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. எத்தனையோ நபர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட நான் இந்த புர்காவோடு இருக்கும்போது எனக்கு கிடைக்கக்கூடிய பாதுகாப்பும் நிம்மதியும் பயமின்மையும் வேற எங்கேயும் எனக்கு கிடைக்கவில்லை. எப்போது இந்த ஆடையை நான் அணிந்து வெளியே செல்லுகின்றேனோ மற்றவர்களினுடைய தவறான பார்வையிலிருந்து நாங்கள் நிம்மதியாக சென்று வருகின்றோம். அவர்கள் எங்களை தவறாக பார்ப்பதில்லை, தவறாக எங்களின் பக்கம் வருவதில்லை. இந்த புர்கா என்ற இந்த கண்ணியமான ஆடை எங்களை பாதுகாக்கின்றது என்று அவர்களுடைய வாக்குமூலங்கள் இன்னைக்கு நிறைய இடத்தில் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் இன்னைக்கு நம்முடைய பிள்ளைகள், நம்மளுடைய பெண்கள் அணியக்கூடிய புர்கா இன்னைக்கு எப்படி ஆயிருக்குதுன்னு சொன்னா அதுவே அலங்காரமுடையதாக, அதை பார்ப்பதற்கே அலங்காரமான ஆடைகளாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, இதையும் நான் முடிவுக்கு வருகின்றேன். ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் பெண்கள் ஆடை உடுத்தி இருப்பார்கள். ஆனால் அந்த ஆடை அவர்கள் நிர்வாணமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருக்கும். நிர்வாணமாக இருப்பார்கள், ஆடை உடுத்தி இருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார். தங்களுடைய அங்க அவயங்களினுடைய வளைவுகள் தெரியக்கூடிய அளவுக்கு புர்காவை இன்னைக்கு அப்படிதான் வந்துகிட்டு இருக்குது. அல்லாஹ் தான் பாதுகாக்கணும். நாம் நம்மளுடைய பிள்ளைகள், மனைவி, மக்கள் அணியக்கூடிய ஆடைகள் புர்கா எப்படி இருக்கணும்னு சொன்னா அவர்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அவர்களை அதை பார்க்கிறது கண்ணியமான ஒரு பார்வை பார்க்கக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும். ஆக இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இந்த அடிப்படையில இன்னைக்கு நம்ம ஊருக்கு இன்ஷா அல்லாஹ் இன்று மகரிப்க்கு நம்ம ஊரிலிருந்து சமீபமாக கல்கத்தால் நடைபெற்ற பெண் மருத்துவருக்கு ஏற்பட்ட ஒரு உயிரிழப்பு, அவங்க விபச்சாரம் செய்யப்பட்டு அவர்கள் துன்புறுத்தப்பட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு 4 ஆண்களால் அவர்கள் மிகப்பெரிய ஒரு இன்னலை சந்தித்து இறந்து போயிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவுல ஒரு உலக அளவுல இன்னைக்கு அது ஒரு பேசு பொருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே அதை கருவாக வைத்து இஸ்லாமிய சமுதாயத்துல வந்து நம்முடைய பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு எந்த விதமான ஆபத்துகளும் ஏற்படக்கூடாது என்ற அடிப்படையில நம் பெண்களுக்கு விழிப்புணர்வு நடத்துவதற்காக வேண்டி சகோதரி சபரிமாலா, பாத்திமா சபரிமாலா அவர்கள் இன்ஷா அல்லாஹ் இன்று மக்ரிபுக்கு நம்முடைய பெண்கள் தேக்காவிற்கு வருகை தர இருக்கின்றார்கள். குறிப்பாக நம்முடைய தாய்மார்களை, அதே போல உங்களுடைய கல்லூரியில், பள்ளிகளில், ஸ்கூல்ல படிக்கக்கூடிய பிள்ளைகளை அந்த நிகழ்ச்சிக்கு அனுப்பி அவர்களுக்கு உண்டான ஒரு பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்கு அவர்களை அனுப்பி அவர்கள் கற்றுக்கொள்வதற்கு, மார்க்கத்தை விளங்கி அதன்படி பாதுகாப்போடு வாழ்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையை அவர்கள் மூலமாக நாம் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் வந்து ஒரு வாய்ப்பை தந்திருக்கின்றான். எனவே இன்று மக்ரிபில் நடைபெறக்கூடிய அந்த நிகழ்ச்சிக்கு உங்களுடைய பிள்ளைகளை, பெண்களை அனைவரையும்.